இன்று வைசாக ஸ்நானம் ஆரம்ப தினம். வைசாக மாசமானது விஷ்ணுவுக்கு மிகவும் பிரியமானது என்பதாக புராணங்கள் கூறுகின்றன. கார்த்திகை மாதத்தில் ஒருவர் புனித நீராடினால் மற்ற மாதங்களில் நீராடுவதை விட பத்து மடங்கு பலன் கிடைக்கும். மார்கழி மாதத்தில் புனித நீராடினால் நூறு மடங்கு பலன் கிடைக்கும். மாசி மாதத்தில் புனித நீராடினால் ஆயிரம் மடங்கு பலன் கிடைக்கும். வைசாக மாதத்தில் எடுத்தால் ஒருவரின் வாழ்நாளில் ஏற்பட்ட பலனை விவரிக்கவே முடியாது. கிருத யுகத்திற்கு நிகரான யுகம் இல்லாதது போல வைசாக ஸ்நானத்திற்கு நிகரான புனித நீராடல் எதுவுமே கிடையாது. அதிகாலை நாலு மணி முதல் நூத்தி நாற்பத்தி நான்கு நிமிடங்கள் வரை அனைத்து தீர்த்த உணவுகளும் பகவானை கட்டளைப்படி ஆறுகள், ஏரிகள் போன்றவற்றில் நுழைகின்றன. அந்த நேரத்தில் நீராடும் அனைத்து உயிரினங்களையும் தூய்மைப்படுத்துவதே அவர்களின் ஒரே நோக்கம். வைசாக மாதத்தின் பொழுது காலையில் எந்த நதியிலோ அல்லது ஏரியிலோ நீராடுபவன் பிறந்ததிலிருந்து செய்த பாவங்களிலிருந்து விடுபடுவான். கங்கை, யமுனை, சரஸ்வதி, காவேரி, நர்மதா மற்றும் கிருஷ்ணா ஆகிய ஏழு கங்கைகளில் ஏதேனும் ஒன்றில் நீராடினால் கோடி ஜன்மங்களில் செய்த பாவங்களிலிருந்து விடுபடுகிறான். இந்த மாதத்தில் ஏழைகளுக்கு நீர்க்கொட்டலைகளை தானம் செய்தால் தனது குடும்பத்தில் ஒரு கோடி பேரை உயர்த்துவான். விஷ்ணுவிற்கு திருவுருவில் மதிக்கப்படுகிறான். தாகத்தால் பீடிக்கப்பட்ட ஒருவருக்கு குளிர்ந்த நீர் வழங்கப்பட்டால் அந்த செயல் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ராஜசூய யாகங்கள் செய்த பலனை தரும். அப்படி சக்தி வாய்ந்த இந்த மாதத்தில் ஏதாவது ஒரு நாளாவது நாம் இந்த ஸ்தோத்திரத்தை கேட்டால் கோடி ஜென்மம் எடுத்து அந்த ஜென்மங்களில் புனித நீராடினால், கங்கையில் புனித நீராடினால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனை பெறலாம் என்பதாக பலஸ்ருதியை கொண்ட திரிவேணி ஸ்தோத்திரத்தை இப்ப நம்ம பாராயணம் செய்யலாம். இன்றோ இந்த மாதத்தில் ஏதாவது ஒரு நாளோ அதிகாலையில் நீராடும் பொழுது இந்த ஸ்தோத்திரத்தை கேட்டுவிட்டு நீராடுங்கள். கட்டாயம் உங்கள் வீட்டிலேயே நீராடினாலும் போதும். அந்த சமயத்திலாவது இந்த ஸ்தோத்திரத்தை கேட்டுவிட்டு நீராடினால் உலகத்தில் உள்ள அனைத்து புண்ணிய நதிகளிலும் நீராடிய பலன் கிடைக்கும். அப்படிப்பட்ட ஸ்தோத்திரத்தை இப்ப நம்ம பாராயணம் செய்யலாம். Triveni sthothram. முக்தாமயாலங்கிருத முத்ரவேணி பக்தாபயத்ராண சுபத்தவேணி மத்தாளி குஞ்சன்மகரந்தவேணி ஸ்ரீமத் பிரயாகே ஜயதி திரிவேணி லோகத்ரயைஸ்வர்ய நிதானவேணி தாபத்ரயோச்சாட்டன பத்தவேணி தர்மார்த்த காமாகலனைகவேணி ஸ்ரீமத் பிரயாகே ஜயதி திரிவேணி முக்தாங்கனாமோகன சித்தவேணி பக்தாந்தரானந்த சுபோதவேணி விருத்யந்தரோத்வேக விவேகவேணி ஸ்ரீமத் பிரயாகே ஜயதி திரிவேணி துக்தோததி ஸ்பூர்ஜ சுபத்ரவேணி நீலாப்ரசோபாலலிதா ச வேணி ஸ்வர்ணப்பிரபாபா पुराणासुरमध्यवेणी श्रीमत्प्रयागे जयति त्रिवेणी विश्वेश्वरोत्तुङ्ग कपर्धिवेणी विरिञ्चि विष्णुप्रणतैकवेणी त्रयी पुराणासुरसार्धवेणी श्रीमत्प्रयागे जयति त्रिवेणी माङ्गल्यसम्पत्ति समृद्धवेणी मात्रान्तरण्यस्तनिदानवेणी परम्परापातकहारिवेणी श्रीमत्प्रयागे जयति त्रिवेणी निमञ्जदुन्मञ्ज मनुष्यवेणी त्रयोदशो भाग्य विवेकवेणी विमुक्त जन्मा विभवैकवेणी श्रीमत्प्रयागे जयति त्रिवेणी सौन्दर्यवेणी सुरसार्धवेणी माधुर्यवेणी मगणीयवेणी रत्नैकवेणी रमणीयवेणी श्रीमत्प्रयागे जयति त्रिवेणी सारस्वताकार विघातवेणी कालिन्दकन्यामयलक्ष्यवेणी भागीरथी रूपमगेशवेणी श्रीमत्प्रयागे जयति त्रिवेणी श्रीमद्भवानी भवनैकवेणी लक्ष्मी सरस्वत्यभिमानवेणी माता त्रिवेणी त्रयीरत्नवेणी श्रीमत्प्रयागे जयति त्रिवेणी। Triveni Dashakam Stotram प्रातनित्यं पठेन्नरः तस्य वेणी प्रसन्ना स्यात् विष्णुलोकं स गच्छति। इति श्रीमच्छङ्कराचार्य विरचितं त्रिवेणी स्तोत्रं सम्पूर्णम्। श्री गंगा स्तोत्रम्। देवी सुरेश्वरि भगवति गंगे त्रिभुवनतारिणि तरलङ्गतं तरलतरङ्गे शङ्करमौळि विगारिणि विमले मम मतिरास्तां तव पदकमले भागीरथि सुखदायिनि माता तव जलमहिमा निगमे ख्यातका नागं जाने तव महिमानो पाहि कृपामयि मामज्ञानो हरिपदपाद्यन्तरङ्गिनि गङ्गे किमपि दुमुक्तादवलतरङ्गे दूरीकुरु मम दुष्कृतिभारं कुरु कृपया भवसागरपारो तव जलममलं येन निपीतं परमपदं खलु तेन गृहीतं मातर्गङ्गे त्वयि यो भक्तः किल तं द्रष्टुं न यमः शक्तः। पतितोद्धारिणि जाह्नवि गङ्गे खण्डितगिरिवरमण्डितभङ्गे भीष्मजनन्ये मुनिवरकन्ये पतितनिवारिणि त्रिभुवनधन्ये कल्पलतामिव फलदां लोके प्रणमति यस्त्वां न पतति शोके। पारावारविहारिणि गङ्गे विमुखयुवतिकृततरलापाङ्गे तव चेन्मातः स्रोतस्नातका पुनरपि जठरे सोऽपि न जातका। नरकनिवारिणि जाह्नवि गङ्गे कलुषविनाशिनि महिमोत्तुङ्गे पुनरसदङ्गे पुण्यतरङ्गे जय जय जाह्नवि करुणापाङ्गे इन्द्रमुकुटमणिराजितचरणे सुखदे शुभदे भृत्य शरण्ये रोगं शोकं तापं पापं हर मे भगवति कुमति कलापं त्रिभुवनसारे वसुधाहारे त्वमसि गतिर्मम खलु संसारे। अलकानन्दे परमानन्दे कुरु करुणामयि कातरवन्द्ये तव तटनिकटे यस्य निवासः खलु वैकुण्ठे तस्य निवासः। वरमिगनीरेकमठो मीनः किं वा तीरे षडरक्षीणः अथवा स्वपचो मलिनो दीनः तव न दूरे नृपति कुलीनः। भो भुवनेश्वरि पुण्ये धन्ये देवि द्रवमयि मुनिवरकन्ये गङ्गा तव मिममलं नित्यं पठति नरो यः स जयति सत्यम्। येषां हृदये गङ्गा भक्तिः तेषां भवति सदा सुखमुक्तिः। मधुराकान्ता पञ्चटिकाभिः रामानन्दकलितललिताभिः गङ्गास्तोत्रमिदं भवसारं वाञ्छितफलदं विमलं सारं शङ्करसेवक शङ्कररचितं पठति सुखीस्तव इति स समाप्तः। इति श्रीमच्छङ्कराचार्यकृतं श्रीगङ्गास्तोत्रं சம்பூர்ணம்.
கட்டாயம் இந்த மாதத்தில் ஒரு நாளாவது கேளுங்கள். புண்ணிய நதிகளில் நீராடிய பலனை பெறலாம். மேலும் நம்மளுடைய பாவங்கள் அனைத்தும் நீங்கும், நம்மளுடைய குடும்பம் சௌக்கியத்துடன் இருக்கும் என்று கூறி தெரியாமல பயற்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு இன்னொரு சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர மகாபெரியவா போற்றி.